கர்த்தர் வந்து நம்மளை அன்பு கூர்ந்தார், அவர் நம்மளை விரும்பினார், அந்தபடியினால நம்மளை வந்து படைத்தார். படைச்சிட்டார் மனுஷனை. ஆல்ரைட், அது ஓகே, அது முடிஞ்சு. சரி, அடுத்தது மனுஷன் பாவம் செய்த பிறகு ஏன் கர்த்தர் வந்து அவனை வந்து அழிச்சு போடலை? அவருக்கு வேண்டியது எல்லாமே வந்து ஒரு மனுஷன்தான். அவருக்கு ஆதாம் தான் வேணும் அப்படின்னு இல்லை. அவர் விரும்பி படைத்தது எல்லாமே ஒரு மனிதனை. நான் படைக்கும் போது அவர் என்ன சொல்ல, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் ஆதானை உருவாக்குவோமாக, ஓகேவா, ஆதாமை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லிட்டு படைக்கல இல்லையா? என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. All he needed is a human, not Adam. அவருக்கு வந்து ஆதாம் தான் வேணும் அப்படின்றது இல்லை, அவருக்கு வந்து ஒரு மனுஷன் தேவைப்பட்டது. அவர் ஒரு மனுஷனை தான் விரும்பினாரே தவிர அவர் ஆதாமை விரும்பவில்லை இல்லையா? அப்போ அவன் பாவம் செய்த பிறகு கர்த்தரால அவனை அழிச்சிட்டு இன்னொரு ஒரு மனுஷனை உருவாக்க முடியாதா? முடியும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். அவருக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் போதும். இப்படின்றதுக்குள்ள தான் உருவாக்குனாரு, இப்படின்றதுக்குள்ள அழிச்சு போட்டுட்டு மறுபடியும் அவரால் ஒரு புது மனுஷன், ஒரு புது மனுஷியை உருவாக்கி அவர்கள் மீது அந்த சேம் அன்பு அவரால் கொடுத்துருக்க முடியும் இல்லையா? ஏன்னா அவருக்கு வேண்டியதெல்லாம் ஒரு மனுஷன். அவர் மனுஷனை விரும்பி மனுஷனை படைத்தார், ஆதாமை விரும்பி ஆதாமை படைக்கவில்லை. அதனால அவர் வந்து நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அவன் மனுஷன் வந்து பாவம் செய்த அப்பவே வந்துட்டு அவனை வந்து he would have perished him and he would have created some other human. அவர் என்ன பண்ணிருக்கலாம், அவனை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இன்னொரு ஒரு மனுஷனை வந்து உருவாக்கியிருக்கலாம். ஆனா கடவுள் வந்து அப்படி பண்ணலை. ஏன்? அவர் வந்து ரொம்ப அன்பானவர், அவர் ரொம்ப இரக்கமானவர். அதனால வந்து அவர் வந்து ஆதாமை வந்து அழிக்கலை. அது ஒரு கரெக்டான ஒரு பதில் தான். ஆனா இது கூட நம்ம வந்து இதுல வந்து நான் இன்னும் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போறோம். இப்போ நம்ம ரொம்ப பிடிச்சி ஒரு பொம்மை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து உடஞ்சி போச்சு, என்ன பண்ணுவோம்? ஒட்டுவோம் இல்லையா? அது உடஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒட்டி நம்ம அதை வந்து எப்படியாவது நம்ம கூட அதை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைப்போம் இல்லையா? அது நம்ம நிஜமாலுமே நம்ம ஒரு விரும்பி வாங்கியிருந்தோம், உண்மையிலே நம்ம ஃபுல் ஹார்ட்டோட அதை வாங்கியிருந்தோம் அப்படின்னா நிஜமாலுமே அது உடஞ்சிருச்சுன்னா அதை நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒட்டி நம்ம வந்து வச்சுப்போம். அது ஒட்டினாலுமே அது நம்ம பழைய பொம்மையாக நமக்கு கிடைக்காது, அந்த விரிசல் எல்லாமே அதில் இருக்கும் இல்லையா? அதே போலதான் மனுஷன் வந்து என்ன பண்றான், பாவத்துல விழுந்துடுறான், உடஞ்சு போயிடுறான். கர்த்தர் என்ன பண்றாரு, அவனை மறுபடியும் ஒட்டுறாரு. என்னதான் அவனை ஒட்டினாலுமே அவனுக்குள்ள அவன் வந்து அந்த பாவம் போகலை, அந்த விரிசல் எல்லாமே அப்படியே தான் இருக்கு. ஆனாலும் கர்த்தர் வந்து அவனை மீட்டு அவனை வந்து தன் கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஏன் அந்த மாதிரி நினைச்சாரு அப்படின்னாக்கா, ஆதியாகமம் 1:27-28, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு ப்ராமிஸ், நீ ஆண்டு கொள்ளு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தது தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தார்னா he blessed them. கடவுளால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லி கேட்டிருப்போம். Nothing is impossible for God அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனா நமக்கு தெரியணும், கர்த்தராலையும் சில காரியங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன செய்ய முடியாது அவரால்? பொய் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம தீமையை பார்க்காத சுத்த கண்ணர், அவரால் பாவம் செய்ய முடியாது. ஈவன் பாவத்தை வந்து நோக்கி பார்க்க முடியாது, அவரால் ஏமாற்ற முடியாது. அதுதான், தீமை யாருக்கும் செய்ய மாட்டாரு, ஏமாத்த தெரியாது. இதெல்லாமே வந்து பாவத்துல வந்துடும் இல்லையா? அது மட்டும் இல்லாம சொன்ன சொல்ல அவர் என்ன பண்ண மாட்டாரு, திருப்பி எடுத்துக்க மாட்டார். ஒன்ஸ் அவர் சொல்லிட்டார்னா அது சொல்லிட்டார் தான். ஒன்ஸ் அவர் பிளஸ் பண்ணிட்டார்னா அது பிளஸ் பண்ணது தான். ஐயோ ஆதாம், நீ இந்த மாதிரி தப்பு செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலப்பா, நான் தெரியாம உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டேன், சும்மா சும்மா சொல்லிட்டேன், தயவு செஞ்சு திருப்பி வாங்கிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவர் கர்த்தர் கிடையாது. அவருடைய வார்த்தையை அவரால் என்ன பண்ண முடியாது, திரும்பி எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா his word has power. அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது ஒன்ஸ் அவர் வாயிலேருந்து வந்துருச்சு அப்படின்னாக்கா அது மறுபடியும் அவர் வாய்க்குள்ளே போகாது, அதனுடைய வேலையை செய்யாம இல்லையா? நீ பூமியை ஆண்டு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு ப்ராமிஸை பண்ணி அவனை வந்து ஒரு பிளஸ் பண்றாரு. அதனால அவர் வந்து சொல்லிட்டாரு, நீ ஆண்டு கொள்ளுப்பா, நீ வந்து பிளஸ் பண்ண. இது வந்து ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? இந்த பூமியை ஆண்டு கொண்டு ஆசீர்வாதமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சிட்டாரு. என்ன பண்ண முடியாது, இவனை அழிச்சிட்டா அவருடைய வாக்கு என்ன ஆயிடும், பொய்யாயிடும். அவர் சொன்ன வார்த்தை வந்து என்ன ஆயிடும், பொய்யாயிடும். அப்புறம் அவர் வார்த்தைக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, வேல்யூ இல்லாம போயிடும் இல்லையா? அதனால கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த பொம்மை வந்து உடஞ்சி போனாலுமே அவரால் என்ன பண்ண முடியும், அதை தூக்கி போட்டு இன்னொரு பொம்மை செய்ய முடியும். ஏன் அவர் செய்யலை அப்படின்னாக்கா அவருடைய வார்த்தை அங்க ரொம்ப முக்கியமா அவர் வந்து கருதினார். He valued his words. நம்ம மனுஷன் மாத்திரம் அவரோட வார்த்தையை வேல்யூ பண்ணணும் அப்படின்னு, அவரோட வார்த்தையை வேல்யூ பண்ணணும்னு அவர் நினைக்கல. முதல்ல அவர் அவரோட வார்த்தையை வந்து என்ன பண்ணாரு, வேல்யூ பண்ணாரு. அவர் வந்து அவருடைய வார்த்தைக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பினாரு. He wanted his words to be true. அவருடைய வார்த்தைகள் முற்றிலும் வந்து மெய்யானது. அவர் வந்து அந்த வார்த்தை ஒருபோதும் என்ன ஆகாது, பொய்யா வந்து போகவே போகாது.